ஆ அப்படியே எடுத்து போடுங்க, அப்படியே போ போ பறிச்சிருக்கிறோம். அனைத்து விவசாயிகளும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரதம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரப்பேர் பல பேர் சாகுபடி தெரி தெரிஞ்சுட்டு வந்துருந்தோம். அதில் வந்து இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் அதுவும் திருச்சியில் அடிக்கிற வெயிலுக்கு சாத்துக்குடியை பற்றி நிறையா வீடியோ போட்டிருந்தோம். இப்போ நம்மளுடைய கொடிசியாவில் வந்து பார்த்திங்கன்னா அக்ரி இண்டெக்ஸ் வர பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு அஞ்சு நாள் நடைபெற இருக்குது. அந்த இண்டெக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லாஸ்ட் இயரில் வந்து பார்த்திங்கன்னா செடிகளை தான் நம்ம வந்து அறிமுகப்படுத்தியிருந்தோம். செடிகளை பற்றி நிறைய நிறையா டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தோம். சாத்துக்குடி காய்க்கும்னு சொல்லியிருந்தோம். நிறையா விவசாயிகள் சந்தேகம் கேட்டிருந்தீங்க, இதோட பழத்தினுடைய டேஸ்ட் எப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுடைய ஃபீல்டில் ஹார்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து கொடிசியா எக்ஸ்போவில் வந்து எக்ஸ்போ பண்ணலான்ட்டு இருக்கிறோம். வர விவசாயிகளுக்கு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணுனாலும் பழங்களை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இல்லை பழத்தினுடைய சாறு எவ்வளோ இருக்குது, சாறு தன்மை எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுனாலும் நல்லா செக் பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் டிஎஸ்எஸ் வேல்யூ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த சாத்துக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இது நார்மல் சாத்துக்குடி நம்ம ஆல்ரெடி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கிறோம், செக் பண்ணது எல்லாமே போட்டிருக்கிறோம். இன்றைக்கி ஃபீல்டில் நல்லா மெச்சூரான ஃப்ரூட்ஸை மட்டும் கட் பண்ணலான் இருக்கிறோம். இது ஃபுல்லாகவே வந்து சாத்துக்குடி தான். ஃபுல்லாக சாத்துக்குடி ஃபீல்டு வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா காய்ப்பு வந்து நல்லா காய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. இதில் மெச்சூர் ஃப்ரூட்ஸை மட்டும் நமக்கு இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சுகள் இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சாத்துக்குடி இன்றைக்கி வந்து கொடுத்து இப்போ நடவு செஞ்சுருக்கோம். இது வந்து ஒரு செடியில் வந்து எக்ஸ்பிளைனுக்கு விவசாயிகிட்ட சொல்லியிருந்தோம், ஆல் சீசனில் காய்க்கக்கூடிய சாத்துக்குடி வியட்நாம் சாத்துக்குடி வந்து பார்த்திங்கன்னா வருடம் முழுவதும் காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே மெச்சூர் ஃப்ரூட்டை ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து மீடியம் ஸ்டேஜ் இருக்குது, அதுக்கடுத்த ஸ்டேஜ் இருக்குது. இந்த இங்கே வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிஞ்சு இருக்குது, அதையும் விட சின்ன பிஞ்சு இருக்குது. அதுக்கும் மேலே ஹைலைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூக்களும் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த வியட்நாம் சாத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் இது வந்து மெச்சூர் ஃப்ரூட்டு. இது வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஹார்வெஸ்ட் பண்ணலாம் இல்லைங்களாம்மா?
ம் பண்ணலாம்.
ஆ எப்படிம்மா இது எப்படி காய்ச்சி சாத்துக்குடி காய்க்குதுங்களா?
இப்போ தான் காய்ச்சிருக்குது. என்ன இதுக்கு முன்னே அறுக்கல, அந்த குண்டில் தான் அறுத்துருக்கேன் நான்.
சரி சரி.
இதில் என்ன நாங்கள் தோட்டம் வாங்கினதுலேருந்து இருக்கோம்.
நீங்கள் எவ்வளோ நாள் அங்கே வேலை பார்க்குறீங்க? சரி, இது நட்டு எவ்வளோ நாள் ஆகுதுங்கம்மா?
இப்போ ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகுது.
ம்
எப்படி நல்லா காய்க்குதுங்களா சாத்துக்குடி?
சாத்துக்குடி இப்போ தான் இன்னும் நாங்கள் காய் அறுக்கலையே. அவர் மட்டும்தான் அந்த அதில் தான் அறுத்தேன்.
ஆ சரி. இதுக்கு முன்னாடி நம்ம ஊர் சைடு சாத்துக்குடி காய்ச்சி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நாங்கள் இங்கெல்லாம் காய்ச்சது இல்லையே.
இப்போ காய்ச்சது பார்த்தோன்னே உங்களுக்கு எப்படி ஆச்சரியமாக இருக்குதா?
இது நம்ம நாட்டிலையும் வருதுன்னு நினைக்கிறோம்.
நினச்சி சாப்பிட்டு பார்த்தீங்களா பழம்?
நான் ஜூஸு போட்டு குடிச்சேன்னாங்க.
ம் நீ வேலை பார்க்குறீங்க, ஒரு பழம் கூட எப்படி சாப்பிடாம இருப்பீங்க?
நாங்கள் இன்னும் சாப்பிட்டதில்ல. அது நாங்கள் அப்படிலாம் எடுத்துகிட்டு போக மாட்டோம். அதுலேயே இருக்கிறதுனால இப்போ இந்த இது இடத்துல இல்லாமல் இருந்தால் அது எப்படா திங்கணும் போல் தோணும்.
ம் சரி சரி.
அந்த இடத்துல இருந்தோம்னா
ம் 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 எல்லா செடிலையும் வந்து பாருங்கள், ஒன்று போல் நம்ம சொன்ன மாதிரி வந்து எல்லா செடிலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காய்கள் இருக்குது. எல்லா செடிலையும் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து ஃபார்மர் ஆல்ரெடி ஒரு ஹார்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. நம்ம இப்போ ரெண்டாவது ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த செடியில் பாருங்கள், சின்ன செடி தான். அதாவது வந்து நமக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ செடியில் செடியை விட பார்த்திங்கன்னா காய்கள் எவ்வளோ காய்கள் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்க. சாத்துக்குடி நம்ம ஊரில் கொத்து கொத்தாக இப்படி காய்ச்சிருக்குது, நம்பவே முடியாத ஆச்சரியமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இதெல்லாமே இன்னும் மெச்சூர் ஆகணுங்க. இது மெச்சூர் ஆயிடுச்சு, எடுத்துக்கோங்க. நல்லா வந்து மெச்சூர் ஆகிருக்குது. இதில் ஃபுல்லாக இன்னும் மெச்சூர் ஆகணும். ம் மெச்சூர் ஃப்ரூட்டு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பழத்தை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ பிஞ்சு வள பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொறி சொறியாக இருக்கும். ஆனால் மெச்சூர் ஃப்ரூட்ஸ் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து ஓரளவுக்கு சைனிங் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். தொட்டவொடனே நம்மளுக்கு பறிச்சு விட்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சைனிங் கிடச்சிரும். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லாஸ்ட் இயர் நம்ம செடியாக கொடுத்ததில் இந்த வருஷம் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது ஃபுல்லாக மெச்சூரான பழம். லைட்டாக நம்மளுக்கு கலர் மாறுது பாருங்கள். நாலு பழம் சேர்ந்து ஒரு கிலோ வருங்க பழத்தினுடைய வெயிட்டு. ஸ்பேஸிங்கை பொறுத்த வரைக்கும் இது கொய்யாக்கு இடையில ஊடு பயிரை தான் நடவு பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி கொய்யாவுடைய லைஃப் இந்த ஃபார்மருக்கு கொய்யா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கொய்யா கடையில் இப்போ இன்டர் கிராப்பாக நடவு செஞ்சதான் இது. நிறையா விவசாயிகள் பெரிய மரமாகுமா, சாத்துக்குடி பெரிய மரத்தில் தான் காய்க்குமா அப்படின்னு நிறையா சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. பெரிய மரம்லாம் இல்லை, நம்ம ஒரு நாலு அடி அஞ்சு அடி ஹைட்டு தான் இருக்குது. நிறையா பிரான்ச்சஸுமே இல்லை, அதுக்குள்ளே நிறையா காய்கள் வந்து காய்ச்சிருக்குது.
இது அக்ரி இண்டெக்ஸ்க்காக தான் மெயினாக இப்போ அவன் ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா வேளாண் கண்காட்சிக்கு வரக்கூடிய விவசாயிகள் நீங்கள் வந்து இந்த ஃப்ரூட்ஸை நேரில் வந்து பார்க்கலாம், டேஸ்ட்டும் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்காக தான் ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் வேளாண் கண்காட்சி வாங்க, வந்து ஃப்ரூட்ஸ் பழங்களை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த ஃபீல்டையும் நீங்கள் விசிட் பண்ணுறதுனா விசிட் பண்ணலாம். இது திருச்சி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தோகமலையில் இருக்குது. தோகமலை பக்கத்தில் நியரில் வந்து தோட்டம் இருக்குது. மண்ணை பொறுத்த வரைக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு சந்தேகம் வரும். இந்த மண்ணை வந்து பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து செம்மண் கலந்த ஒரு சரளை மண் தான். சுற்றி வந்து நெல் விவசாயம் இருக்கக்கூடிய ஏரியா. சுற்றி நெல் விவசாயம். அம்மா வெயிட்டாக இருக்குங்களா? வச்சுட்டு வந்துடுறீங்களா?
இல்லை இல்லை, வைங்க வைங்க.
ஆ, சுற்றி நெல் விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியா தான். ஃபார்மர் கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூறு செடிகள் வரைக்கும் இதே சாத்துக்குடி செடிகள் தான் நடவு செஞ்சுருக்காங்க. இந்த சாத்துக்குடி வரைக்கும் பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு மெயினான ப்ளஸ்ஸு, என்ன ஒரு மெயினான அட்வான் அட்வான்டேஜ் அப்படின்னா, இன்றைக்குள்ள காலகட்டத்தில் நோய் தொந்தரவு இருக்காது. உங்களுக்கு பூச்சி நோய் அதிகமாக வருது, மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி மெயின்டெனன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா லோ மெயின்டெனன்ஸு, ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். பெஸ்ட் டிசீஸ் அதிகமாக வராது. அது மட்டும் இல்லாமல் மெயினாக இன்னொன்று என்னென்னா அனிமல்ஸ் பிரச்சனை. நிறையா பறவைகள் இருக்கும். இந்த கொய்யா பழத்தெல்லாம் விடுதாமா பறவைகள்?
ஆ, சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
கொய்யாவெல்லாம் பறவைகள் சாப்பிட்ரும். ஆனால் அந்த சாத்துக்குடியை டச் பண்ணுதுங்களா?
இன்னும் இல்லை.
சாத்துக்குடியை டச்சே பண்ணாது. இது செடியில் காய்க்குது.
ம், ஆமாம்.
இது ஃபுல்லாகவே நம்ம மெச்சூர் ஆகுங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் மெச்சூர் ஆகலை அப்படிங்கிறது. இந்த மாதிரி பூச்சி தொந்தரவு, அனிமல்ஸ் பிரச்சனை இருக்கக்கூடிய விவசாயிகள் தாராளமாக இதை நடவு பண்ணலாம். நடவு போதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் அண்ட் டிசீஸ் பிரச்சனை இருக்காது, மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்கும். ஊடு பயிராக நடவு பண்ணலாம். அடர் நடவு முறையில் ஏக்கருக்கு அதிகமான செடிகள் வரைக்கும் நடவு செய்யலாம். ஈஸியாக ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மெயின்டெனன்ஸுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். டிஸ்பிளேக்கு அப்படிங்கிறதுனால நம்ம கொத்து கொத்தாவே அப்படியே பறிச்சிருக்கிறோம். இது இந்த வயலோட முடிஞ்சு இல்லைங்களாம்மா?
ம், இதோ அவ்வளோதான். வாழைக்காய்.
அத்து போட்டு.
ம் அப்படியே எடுத்து போட்டுருங்க. அப்படியே போ போட்டு எடுத்து போட்டுருங்க.